Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியிருக்க முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அரசோட முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்ரூவல் வாங்காத வீட்டு மனைகள் மற்றும் மனைப்பிரிவுகள் சம்பந்தமாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பாக ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ரூவல் வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக அப்ரூவல் வாங்கி ஆகணும் இந்த தேதிக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி முழு விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது dtcp அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். Directorate of town and country planning, நகர் ஊரமைப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது plot, வீட்டு மனை, ஸோ மனைப்பிரிவு இந்த மாதிரி ஏதாவது வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து dtcp approval இல்லாமல் நம்ம வாங்க முடியாது. ஸோ அந்த அப்ரூவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது கண்டிப்பாக வாங்கியாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் டேட் ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க. இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ரூவல் வாங்காத மனைகளாக இருந்ததுன்னா அப்ரூவல் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான சுற்றறிக்கையாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண் இரநூத்தி எண்பத்தி ஆறு, நாள் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. செய்தி வெளியீடு எண் அனுமதியற்ற மற்றும் வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இருபது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அல்லது அதற்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளை வரைமுறைப்படுத்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட அரசாணைகளில் குறிப்பிட்டுள்ள ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விதிகளுக்கு உட்பட்டு எந்தவித மாற்றமும் இல்லாமல் இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை விண்ணப்பிக்க கால நீட்டிப்பு செய்து நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அரசாணை எண் நூற்றி பதினெட்டு மூலம் உத்தரவிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் W W W dot T N layout regist dot in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பம் செய்து கொள்ளலாம். இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் எஞ்சிய அனுமதியற்ற மனைப்பிரிவுகள் மற்றும் மனைகளை வரன்முறை செய்து கொள்ள கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளதால் இந்த இறுதி வாய்ப்பினை, அதாவது இந்த இறுதி வாய்ப்பினை தவறாது பயன்படுத்தி கொண்டு இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அரசு செயலாளர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலேருந்து இந்த செய்தி வெளியிட வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இதுக்கான சர்க்குலர்லாம் வந்து வந்தது. ஸோ அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலேருந்து அரசாணையாக வந்தது, நூற்றி பதினெட்டு அரசாணை எண். ஸோ அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு அல்லது அதற்கு முன்னாடி பதிவு செஞ்ச மனைப்பிரிவில் அமையும் விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத அனைத்து மனை மற்றும் மனைப்பிரிவுகளே வரைமுறைப்படுத்தப்பட்டு, ஸோ அது இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்ரூவல் வாங்காத இருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து கம்பல்சரி அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது dtcp approval வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கான இணையதளம் கொடுத்துருக்காங்க, T N layout regist dot in அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடைசி வாய்ப்புன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்க கொடுப்பாங்களா மாட்டாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல.
ஸோ அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கு கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த மாதம் கடைசி தான். ஆன்லைன் மூலமாகவே நம்ம வந்து அப்ளிகேஷன் கொடுத்து அப்ரூவல் வாங்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கடைசி வாய்ப்புன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் கொடுப்பாங்களா இல்லையா, அரசாணை புதுசாக வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு கொஸ்டின் தான். சரிங்களா? ஸோ இதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அந்த T N layout regi dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட் போயிடலாம். ஸோ அதை போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி DTCP approval எல்லாமே, அதாவது விற்கப்பட்ட மற்றும் விற்கப்படாத வீட்டு மனை அல்லது மனைப்பிரிவுகளில் எப்படி அதை நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறது இருபத்தொம்பதாம் தேதிக்குள்ளே அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Regularisation of unapproved plots and layouts அப்படின்னு இருக்குது. இதில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா click here to new registration அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் click here to new registration கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இங்கேயே வந்து பாருங்கள் கீழே ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். New application C M D A, so for new application D T C P area அப்படின்னு வரும். நியூ ரிஜிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் நியூ ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்னா நம்ம லாகின் கொடுத்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ லாகின் கொடுத்து போனோம் அப்படின்னா ஸோ அதில் நிறையா டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ யூசர் ஐடி பாஸ்வேர்டு அப்படிங்கிறது நம்ம யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும். யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ஸோ நம்மளோட நேம், அதாவது dtcp யார் பேரில் பண்ணுறோமோ அவங்க பேர், அட்ரஸ், அவங்களோட address, city, district, pincode, mobile number, email I D. So அதுக்கப்புறம் டைப் ஆஃப் ப்ரூஃப், ஆதாரா ஓட்டர் ஐடியா, ஆதார் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஆதார் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளே பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்கும். செட் பண்ணிவிட்டு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நமக்கு வந்து யூசர் ஐடியும் தெரியும், பாஸ்வேர்டும் தெரியும். யூசர் ஐடி அப்படிங்கிறது நம்மளோட மொபைல் நம்பர் தான் யூசர் ஐடியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு அப்படிங்கிறது நம்ம இங்கே செட் பண்ணுற பாஸ்வேர்டு கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து யூசர் லாகின் அப்படின்னு இருக்கும். ஸோ யூசர் லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ எப்படி dtcp approval வாங்குறது, ஸோ அதுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரூவலே வாங்காத வீட்டு மனை மற்றும் மனைப்பிரிவுகள் சம்மந்தமாக வந்து வீட்டு வசதி துறையிலிருந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் பார்த்துருந்தோம். ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இந்த மாதம் கடைசி தான். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.